Hi guys, welcome to my channel. உங்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்களா? ஸ்கூல்லேருந்து வர நேரம் வந்ததும் டீக்க கூட ஸ்நாக்ஸ் கேட்பாங்களா? கவலையே படாதீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ரெசிபி, அழகான ஒரு ரெசிபி சொல்லி தரேங்க. டீக்க கூட போடுறதாங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து வந்துட்டோம்னா நீங்கள் டீ கடையிலேயே போக தேவையில்லைங்க. நீங்களே அப்பப்போ குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துருவீங்க. வாங்க பார்க்கலாங்க. மசால் வடை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஏரியாவில் மசால் வடைனா பருப்பு வடை, உள்ளி வடை தாங்க ரொம்ப ஸ்பெஷலானு சொல்லுவாங்க. இப்போது உள்ளிலேயே அழகான ஒரு வடை செஞ்சு காமிச்சு தரேங்க பாருங்கள். பெரிய வெங்காயம் மூணு எடுத்துருக்கீங்க. அதை சின்ன சின்னதாக அழகாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. இதை நல்லா பொடிக்கணுங்க, உதிர்ந்து வரணுங்க. அந்த உள்ளி எல்லாமே அழகாக தனி தனியாக உதிர்ந்து வரணுங்க. இதுக்கு கூட நம்ம அழகாக கழுவி வச்சுருக்க இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக அழகாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. நாம் இப்போ இதில் இந்த வெங்காயத்தில் கட் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே போட் போட்டுட்டோங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக அழகாக கட் பண்ணி போட்டுருக்கோங்க. இதில் சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அடிஷ்னலாக வேறு ஏதாச்சும் தேவை போடணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. மசாலா பார்த்துக்கோங்க. மிளகுத்தூள் கொஞ்சமாக போட போகிறீங்க. நாம் கட் பண்ணி வச்சுருந்ததில் வந்து சின்ன சீரகம் சேர்த்துட்டேங்க, மிளகுத்தூளும் சேர்த்துட்டேங்க. இப்போமா நம்ம கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாங்க. கடலை மாவு சேர்த்துக்கோங்க, மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது எம்எல்ல தாங்க நான் எடுக்க போகிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற எடுங்குங்க. நான் மைதா மாவு எடுக்க போகிறேங்க. அதுக்கப்புறமா கடலை மாவு கொஞ்சம் கம்மியாக இரண்டு ஸ்பூன் அளவுக்கு தாங்க கார்ன்ஃப்ளவர் மாவே சேர்க்க போகிறேங்க. மைதா மாவு நம்ம சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் நேரமாக காட்டினது வந்து இருநூற்றி ஐம்பது எம்எல், இது வந்து பாருங்கள் நூறு எம்எல் இருக்குங்க. இந்த அளவுக்கு நான் கடலை மாவு சேர்க்க போகிறேங்க. அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தாங்க நம்ம சாப்பிடும்போது நல்ல மொறு மொறுப்பு அழகாக இருக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துட்டோங்க, கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துட்டோங்க. கார்ன்ஃப்ளவர் தெரியல, சோள மாவும் சேர்த்துட்டோங்க. உப்பும் சேர்த்துருக்கோங்க. இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு போயிட போகிறோங்க. கை வச்சே நல்லா கிளறிக்கோங்க. அப்போ தாங்க ரொம்ப நல்லா இருக்குங்க. கை வச்சே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த உள்ளி எல்லாமே தனித்தனியாக வரணுங்க, கட்டியாக இருக்கவே கூடாதுங்க. அது வரைக்கும் நல்லா அழகாக ம கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பார்த்திங்களா, எல்லாமே நம்ம சேர்த்தாச்சுங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் தனியாக வச்சுருக்கலாங்க. ஒரு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடம் பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அது நல்லா சூடாகணுங்க. அப்புறம் தாங்க இது போடணுங்க. நல்லா சாஃப்ட் அழகாக வருங்க. இது பத்து நிமிஷம் அப்படியே வெளியே இருக்கட்டுங்க. அப்போ தான் நம்ம போட்ட மசாலா எல்லாமே அந்த உள்ளியில் நல்லா இறங்கியிருக்குங்க. நல்லா சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க, மொறு மொறுப்புன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்க மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட கேட்க போகிறாங்க.
இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. ஸ்பூன் வச்சு போட வேண்டாங்க, கை வச்சு அழகாக கொஞ்சமாக நைஸாக தட்டு சப்பு வச்சுட்டு போடுங்க. எங்கள் ஸ்டைலில் இதாங்க உள்ளி வடைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வெளி மாநிலத்தில் இதாங்க மசால் வடைன்னு சொல்லுவாங்க. அதாங்க நான் டீக்கு கூட மசால் வடை ரெடின்னு போட்டுங்க பாருங்கள். கை வச்சே நீங்கள் அழகாக அந்த மாவை போட்டுக்கோங்க. அப்போ தாங்க உள்ளாடி அழகாக அந்த மாவு அந்த உள்ளி எல்லாமே வெந்து அழகாக சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்திங்களா, இப்படி பெரும் விரலை வச்சு எடுத்துகிட்டு இப்படி இப்படி விட்டுக்கோங்க. அப்போ தாங்க மாவு நல்லா வெந்து இருக்குங்க. இல்லைன்னா உள்ளாடி மாவாக இருக்குங்க, கட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இப்படி அழகாக வச்சுக்கோங்க. இப்போது சூடான எண்ணெயில் போட போகிறேங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போந்தாங்க நல்லா அழகாக வெந்து எடுக்க முடியுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது நல்லா வேகணுங்க. தீயை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. தற்சமயத்துக்கு என்கிட்ட அந்த கோல்டு வின்னர் எண்ணெய் தாங்க எல்லாத்துக்குமே நான் சேர்த்துருக்கேங்க. இன்றைக்கி கோல்டு வின்னர் எண்ணெய் சடனாக நான் இது போட்டனால இல்லைங்க, ரேஷன் கடை எண்ணெய் தாங்க நான் பயன்படுத்துதேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா. நான் சோடாவே சேர்க்கலைங்க, சோடா பொடியே போடலாங்க. ஆனாலும் அழகாக பொங்கு நல்லா நீட்டாக அழகாக வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகட்டுங்க. ஸ்ட தீயை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயாச்சுங்க. இப்போ நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா அழகாக வெந்திருக்குங்க. திருப்பி போட்டுட்டோங்க. அழகாக வெந்திருக்கு பார்த்தீங்களா. உள்ளி எல்லாம் நமக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியுதுங்க. அந்த கலரு மாறிட்டுங்க பார்த்தீங்களா, அந்த நிறமே மாறியாச்சுங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டுங்க. தீயை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் த்ரீ மினிட்ஸ் இது நல்லாவே எண்ணெயில் பொரியட்டுங்க. நானும் இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட்டு டைமாக இந்த ரேஷன் கடை எண்ணெயில் பொரிச்சுதேங்க. ஆனால் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நீட்டாக அழகாக வந்திருக்குங்க. பெர்ஃபெக்டாக சூப்பராக வந்துட்டுதுங்க. கோல்டு வின்னர் எண்ணெயில் தான் போடணும் இல்லைங்க. உங்களுக்கு இப்போ பார்த்தீங்களா நானே காமிச்சு தரேன். நம்ம ரேஷன் கடை எண்ணெயிலேயே நான் போட்டிருக்கேங்க. இதை மறுபடியும் திருப்பிக்கலாங்க. ஒரு வாட்டி கூட திருப்பிக்கோங்க, திருப்பி போட்டுக்கலாங்க. நம்ம மறைச்சி போடலாங்க. ஏன் ஸ்டைலில் சொல்ல போனால் இது வந்து உள்ளி வடைங்க. ஆனால் வெளி மாநிலத்தில் இதாங்க மசால் வடைன்னு சொல்லுவாங்க. டீக்கை கூட பிள்ளைங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப திரும்ப உங்ககிட்ட இதை போட்டு கூட கேட்பாங்க. ரெடி ஆயிட்டுங்க. இப்போ நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. இதை
பார்த்திங்களா, நம்ம மாற்றிட்டோங்க, ரெடி ஆகிட்டுங்க. இதே மாதிரி மீதி உள்ள மாவையும் போட்டுக்கலாங்க, எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. என்னுடைய குழந்தைங்க இப்போ வருங்க, விளையாட போயிருக்காங்க, நல்லா டயர்டாக வருவாங்க. டீக்கை கூட இதை வச்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மீதி உள்ள மாவையும் போட்டு பொரிக்கலாங்க.
பார்த்திங்களா, வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம அழகாக ரெசிபி செஞ்சுட்டோங்க. என் குழந்தைங்க வாராங்க, நல்ல டயர்டாக தான் வராங்க, ஃபுட்பால் விளையாடிட்டு வராங்க. சாப்பிட கொடுக்கலாங்க. ஏ நம்ம ஏங்க ரூபா கொடுத்து கடையில் வாங்கணும்? நீங்களே வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு அழகாக ருசியான உள்ளி மசாலா வடையை செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. பபாய்.